வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ். பிக் பாஸ், பிக் கேட்கவே ஒரு பிக்கா இருக்குல்ல. இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை பத்தி, அதுவும் முக்கியமா அந்த பிபி நைன் நிறைய கான்ட்ரவர்சியை சம்பாதிச்சிருச்சு. பார்ட்டிசிபென்ட் சரியில்லை, ஆபாசமா இருக்கு, Vijay சேதுபதி கொஞ்சம் கோபப்படுறாரு, இன்னும் சரியா நடத்திருக்கலாம், இப்படி பல மாறுதலான எண்ணங்கள் இருக்கு. இந்த எண்ணங்களை நான் சொல்லிட்டு இருக்கிறத விட மக்கள் என்ன ஃபீல் பண்றாங்க, வாங்க மக்களை சந்திப்போம். பிபி நைன் எப்படி இருக்குன்னு கேட்போம். கேட்கிறேன், பிக் பாஸ் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி போய்கிட்டு இருக்கு.
அதெல்லாம் பார்க்குறதே கிடையாது நான்.
கேட்ட அடுத்தனுடைய ஏன் பாக்குறது கிடையாது? ஏன் நான் என்ன கேட்கிறேன், ஒரு சீரியல் இருக்கா, சினிமா இருக்கா, அது மாதிரி பிக் பாஸ் ஏன் அதை மட்டும் டக்குன்னு அவாய்ட் பண்றீங்க?
ஆ. இல்ல, அது எனக்கு பிடிக்கல, அதனால நான் பார்க்கல.
என்ன சார், என்ன அதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறீங்க? பிக் பாஸ்
அதெல்லாம் ஒண்ணுமே நல்லது சொல்ற மாதிரி ஒரே சண்டை போட்டுக்கிற மாதிரி தான் இருக்குது எந்நேரம்.
சண்டைகள் மட்டும்தான் இருக்குது சார்.
ஆமா.
இந்த பிக் பாஸ் நைன் எப்படி சார் இருக்கு?
சார் நல்லாவே இல்லை சார். அது எனக்கு பார்க்கவே பிடிக்கல.
என்னங்க சட்டுன்னு ஏங்க கோச்சுக்காதீங்க, ஒரே விஷயம் சொல்றேன்.
ஆமாம்
இவ்வளவு செலவு பண்ணி அவ்வளவு பெரிய டிவியில ஒரு நிகழ்ச்சி பண்றாங்க, சட்டுன்னு நல்லா இல்லைன்னா என்ன அர்த்தம்?
ஆமாம் சார். நல்லா இல்லைன்னா அது முதல்ல Kamal Haasan உக்கு சில பார்த்தோம், கொஞ்சம் பார்த்தோம், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருந்தது.
ம் ஆ
ஃபர்ஸ்ட் பிகினிங்கில் நல்லா இருந்தது.
ஆ
இப்போ போக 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 வளர்ச்சி இல்லை ஒழிய அதில் செக்ஸும் ஆபாசமான வார்த்தைகளும் ப்ளஸ் வந்து பா பார்க்க அரு அருவருப்பாக இருக்கு.
ஆ ஆ ம் ஆ
அதனால என்ன ஆகுது, குழந்தைங்க கெட்டு போயிடுன்ட்டு அந்த ப்ரோக்ராமை பார்க்க வேணாம்னா குழந்தைங்க பார்க்குது.
ஆ ஆ
அதனால நம்ம அதை ஆஃப் பண்ணிட்டு படுக்க வேண்டியதாக இருக்குது. அது இல்லாமல்
நான் என்ன கேட்கிறேன் நான் என்ன கேட்கிறேன் எவ்வளவோ நிகழ்ச்சிகள் இருக்கு, எவ்வளவோ தவறான நிகழ்ச்சிகள்லாம் இருக்கு, அதெல்லாம் நீங்க விட்டுட்டீங்க.
ஆமாம் ஆ
Vijay டிவில வர இந்த பிக் பாஸ் மட்டும் ஏன் குறை சொல்றீங்க?
அதான் சார், Vijay டிவியில் எல்லா ப்ரோக்ராமும் டாப்பு.
ஆ சரி,
இந்த ப்ரோக்ராமால அவன் பேரை கெடுக்கிற மாதிரி பண்ணிக்கிறான்.
ஆ
நல்லாவே இல்லை, டைம் வேஸ்ட் பண்ணுறான், ஒன் ஹவர் வேஸ்ட் பண்ணுறான். அது குழந்தைங்க தூங்க முடியல, படிக்க முடியல, தூங்க முடியல.
இப்படியே சொல்லிட்டீங்க, வேஸ்ட் ஆஃப் டைம்னு சொல்லிட்டீங்க. ஆ ஆ
அது நைட்டு போடுறான்னா அது ஒரு பத்து மணிக்கே நான் போடுறான் பொழுது.
நான் என்ன கேட்கிறேன், Vijay சேதுபதி என்ன சொன்னாரு, உங்க பிள்ளைங்க பார்க்க வேணாம்னா நீங்க சேனலை மாத்துங்கன்றாரு.
ஆமாம் சார், சேனல் மாற்று நம்ம மாற்றலாம் சார்.
ஆ
குழந்தைங்க கிட்ட ரிமோட் போயிடுது, அதுங்க மாற்றி அதுங்க பார்க்குதுங்க.
ம் ம் ம்
நம்ம வானான்றதை அதுங்க பார்க்குங்க, பாருன்றதை பார்க்கறதே கிடையாது.
ஓ, நம்ம தடுக்க முடியாது, அப்படி ரிமோட்டை மாத்த முடியாது, ரிமோட்டை வாங்கவே முடியாது.
அதெல்லாம் தடுக்க முடியாது சார். அதால ரிமோட்டை உடச்சிடுறாங்க. நம்ம நீ பிடுங்க நான் பிடுங்கன்னு உடச்சி அது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மறுபடியும் வாங்க வேண்டியதாக இருக்குது.
ம் ம் ம்
remote costly remote.
Okay okay ஆ ம்
ஆ அதனால அது இல்லாமல் அம்மாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் எனக்கும் சண்டை வருது.
ம்
பசங்களோட அம்மா இருக்காங்களே, என் ஒய்ஃபுக்கும் எனக்கும் சண்டை வருது.
ஸோ வீட்டில் பெண்கள் அதிகமாக பார்க்குறாங்க பிக் பாஸ்.
குழந்தைங்க பார்க்குதுங்க சார், பெண்கள் பார்க்கல.
ஓகே. ம்
பெண்கள் எல்லாம் நம்ம மாதிரி ஏஜ் இருக்கவங்களும் கம்முன்னு இருக்காங்க.
ம்
சரி இது நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு புரியுது அவங்களுக்கு மனதளவில்.
ம்
ஆனால் இப்போ இருக்க ஜெனரேஷனுக்கு இப்படிதான் பண்ணும் பொழுது ஆபாசமா அந்த பெண்களுக்கு பசங்களுக்கெல்லாம் வந்து ஆபாசமா பண்ணும் பொழுது நாலு பேர் நம்மளை பார்ப்பாங்க.
இந்த ஆபாசம் இருக்கிறதுனால குழந்தைங்களை ஈர்க்குதுன்றீங்க. ஓ, ஒரு தவறான படிப்பினை.
நம்ம இது மாதிரி சண்டை பண்ண முடியல அப்பா அம்மா கிட்ட.
ஆ இங்க பாருங்க சார் சொல்றாருல, நான் என்ன கேக்குறேன், நம்ம சினிமா பாக்குறோம், சினிமால ஒரு க- கற்பழிப்பு சீன் வருது, சண்டை சீன் வருது, உடனே எல்லாம் போய் சண்டை போட்டுட்டா இருக்காங்க.
ஆஹ் அண்ணங்க தம்பிக்கிட்ட எல்லாம் சண்டை பண்ண போலது அப்படின்னு தோணுது.
அப்ப இந்த பிக் பாஸ் மட்டும் எதுக்கு இது வாழ்க்கை பாடம் மாதிரியும் அதை பார்த்துதான் உலகமே கெட்டு போற மாதிரியும் ஏன் சார் சொல்றாரு?
அப்படி சொல்ல முடியாது.
ஆ.
ஏன்னா அது வந்து நம்ம வீட்லயே பார்க்குறோம்.
ஆ.
நம்ம கம்பல்சரி அது டெய்லி பசங்க வந்து பார்க்கணும்னு நினைக்கிறாங்க.
ம். ஆ.
அந்த ப்ரோக்ராம் ஒன்று அந்த அளவுக்கு ஒன்றும் எனக்கு ஒன்றும் இது இது கிடையாது, பிடிமானம் கிடையாது.
காத்து கம்மியா இருக்கு.
ஆ அது இது மக்களை நேரடியா கான்டாக்ட் பண்றது,
ஆ நேரடியாக கான்டாக்ட் பண்ணுறது அதான் நேரடியாக கான்டாக்ட் பண்ணுறது.
அதனால கொஞ்சம்
சினிமா நம்ம காசு கொடுத்து போகிறோம், தேவைன்னா இப்போ நாலு பேர்கிட்ட கேட்போம், இது படம் நல்லா இருக்குதா நல்லா இல்லை போக மாட்டோம்.
ஆ ஆ.
இது டெய்லி ஒரு டக்குன்னு ஒரு சேனல் மாற்றும் போது ஒரு சீனு எல்லாருக்கும் ஒரு இது வரும், டிஸ்டர்பன்ஸ் டிஸ்டர்பன்ஸ் அதுவும் இல்லை, அதான் வந்து அதை வந்து அந்த அளவுக்கு ப்ரோக்ராம் அந்த அளவுக்கு எடுத்துன்னு போகிறான்.
ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரும்ன்றீங்க. ஆ.
சண்டை போடுற மாதிரி விளம்பரம் அது இதுன்னு ஆர்வத்தை கொண்டு ஓடுறான்.
ஓ, நம்மள அப்படியே ஒரு ஒரு ஆர்வத்தை மூன்றா, அது தவறான ஆர்வமா இருக்குன்றீங்க.
தவறான ஆர்வம் அதுதான்.
சரி, நீங்க சொல்லுங்க ஜி, இந்த பிக் பாஸ் நைன்ல யாரு டாப்பா இருக்க?
எனக்கு யாருமே பிடிக்கல சார். நான் சரியா பார்க்கவே இல்லை, அதை விட்டுட்டேன் நான்.
விட்டா நான் அடிச்சிருவார் போலயே, அந்த அளவுக்கு கோவமா இருக்கீங்க.
இல்லை, நான் சுத்தமா விட்டுட்டேன். ஆமா, எனக்கு பிடிக்கல சார்.
ஆ.
Vijay டிவி அங்க பார்த்தேன்னா கல்லு தூக்கி அடிப்பேன், அந்த மாதிரி எனக்கு வெறுப்பு இருக்கு. ஆனா மத்த ப்ரோக்ராம் அது இதுன்னு போடுறான், அந்த குழந்தைங்க பாடுதுன்னு பாருங்க, அதெல்லாம் ரசிச்சு பாக்குறோம், அவ்வளவு நல்லா இருக்கு.
சார் இதுல நான் என்ன கேக்குறேன், யாரையுமே முழுசா ஒதுக்க கூடாது.
ஆ இல்ல இல்ல வேணாம் சார், வேணாம் சார், அது வேணாம், அந்த ப்ரோக்ராமே வேணாம்.
ஏதோ ஒரு ரெண்டு மூணு தவறுகள் இருக்கு, விட்டுற. ஆ, பிக் பாஸ் என்ன வேண்டாம்.
இவன் தூக்கணும் சார் இவன்.
இந்த வேல்முருகன் அவர்கள் வந்து போராட்டம் பண்ணாரு தெரியுமா?
ஆமா, அது நான் ஆதரவு கொடுப்பேன் சார். அவர் கூப்பிட்டாருன்னா நான் கூட வந்து நிற்பாங்க.
அப்ப வேல்முருகன் சாரோட போன் நம்பர் கொடுத்தா நீங்க போராட்டத்துக்கு போக ரெடி.
ஆமா, அவர் அங்க பண்ணாருன்னா வர சொன்னாருன்னா நான் போறேன்.
ஏங்க உங்களுக்கு வேலை இருக்கு, ஏன் அதை கெடுக்குறீங்க?
ஆமா, அதை கூட நான் கெடுத்துட்டு கூட போவேன் நான். எனக்கு ஆ ஆமா, இது மக்கள் சார், மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
அந்த அளவுக்கு வெறியா இருக்கீங்க. ஆ ஆ ம்
அவங்களுக்கு புதுசு புதுசா வித்தை வித்தையா வித்தைங்க கட்டு கத்துக் கொடுக்குற மாதிரி பண்ணக்கூடாது. அந்த குடும்பத்துல குழப்பம் வருது நிறைய வீட்டுல.
ஆ அந்த பிக் பிபி நைன் வந்து தவறான வித்தையை கத்துக் கொடுக்குது.
தவறான, ஆமா, தவறான ப்ரோக்ராம் சார் அது, தேவையில்லாதது.
ம் சரி, அந்த நிகழ்ச்சி எப்படிதாங்க இருக்கணும்? ஒரு எனக்கு ஒரு ஐடியா கொடுங்க.
நிகழ்ச்சின்னா ஒரு காமெடியா, அதை விடுங்க சார், அந்த ப்ரோக்ராம் அதை பத்தி பேசாதீங்க, அதே வேணாம்.
ஆ பிபி நைன் எப்படி இருக்கணும்? ஆ ஐயோ ஆ ஐயோ ஆ
அது பிபி லைனும் எந்த லைனும் வேணாம். எனக்கு தேவை காமெடி. மக்கள் கஷ்டப்பட்டு வராங்க, டிவி பார்த்து சந்தோஷமா சிரிக்கணும்.
ஏங்க அதுக்கு நகைச்சுவை நிகழ்ச்சி இருக்குங்க, நீங்க அதை போய் பாருங்க.
ஆமா, அதுதான், அது போட்டா போதும். நீ அதை மறுபடியும் போடு, இல்ல அதை மறுபடியும் போடு, நீயே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணு நல்லா.
இது வேற நிகழ்ச்சிங்க. இல்ல ஐயா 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 ஒரு நிமிஷம் கோச்சுக்காதீங்க.
Half an hour one hour போடு.
அதுக்கு நிறைய நிகழ்ச்சி இருக்கு சிரிக்கிறதுக்கு.
ஆமா, இல்ல வேணாம், இந்த நிகழ்ச்சியே வேணாம், வேணே வேணாம்.
இது இந்த மாதிரி நிகழ்ச்சி. பிபி நைன் வேண்டாம்.
இது இந்த ப்ரோக்ராமை தூக்குனீங்கன்னா நல்லா இருக்கும். Vijay யோட பேர் இன்னும் நல்லா சிறப்பா இருக்கும்.
என்னங்க பிபி நைனே வேண்டாம்னு சொல்றாரு.
ஆமாங்க, அந்த மாதிரி லொள்ளு சபா அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி, அந்த மாதிரி ப
ஆஹ் அதே தான்,
ஏங்க அது வேற நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சியிலேயே அதை எதிர்பார்க்கறீங்க.
அந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி நல்லா இல்லைங்களா, அதனால வேணான்றாரு. நாங்கள்.
வேண்டாம் எங்களுக்கு.
இப்ப பிக் பாஸை பார்த்துட்டு நிறைய பேர் ஏதோ லெசன் மாதிரி சொல்றாங்க, அதனால குழந்தைங்க கெட்டு போறாங்க. ஏங்க எவ்வளவு சினிமா பாக்குறாங்க, சீரியல் பாக்குறாங்க, அதுல கெட்டு போகாதவங்க பிக் பாஸை பார்த்து தான் கெட்டு போவாங்களா?
கண்டிப்பா சார். பிக் பாஸ் பார்த்து நெறைய பசங்க வந்து கெட்டு போவாங்க.
ஆ
ஏன்னா வந்து அத வந்து ஒரு என்னது அவங்களோட இதுவா எடுத்துக்கிறாங்க.
ம் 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 அவங்க வாழ்க்கை முறையா எடுத்துக்கிறாங்க, இப்படிதான் வாழணுமோன்னு யோசிக்கிறாங்கன்றீங்களா?
என்னது இது மா ஆ வாழ்க்கை முறையா எடுத்துக்கிறாங்க. ஆ அது மாரி யோசிக்கிறாங்க சில பசங்க.
ஆ
அது தவறான வழி நான் நெனைக்கிறேன்.
ஓ ஓ
எனக்கு. அது வந்து சி இந்த காலத்து பசங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல் இல்ல. ரொம்ப வேஸ்ட் ஆஃப் டைமு.
ஆ
அது அவங்களோட எதிர்காலத்துக்கு இது வந்து தேவையில்லன்னு நெனைக்கிறேன்.
சார் பிக் பாஸ் நைனை ஸ்டாப் பண்ணணும்லாம் போராட்டம் நடக்குது.
கண்டிப்பா.
விட்டா நீங்க அந்த போராட்டத்துல போய் கலந்துப்பீங்க போலயே.
கலந்துப்பேன். கண்டிப்பா கலந்துப்பேன். <laughs> கண்டிப்பா கலந்துப்பேன்.
அப்படியா? உங்களுக்கு இன்விடேஷன் கொடுத்தா நீங்க தான் முதல் ஆளு. பிக் பாஸை நிறுத்துங்க.
ஆமா.
ஏங்க அது அவ்வளவு கோடி செலவு பண்ணி எடுக்கிறாங்க, ஏங்க அது பாட்டு ஒரு ஓரமா இருந்துட்டு போட்டு.
எதுக்கு சார்? அத விட வேற ஏதாவது நல்ல நிகழ்ச்சி எடுக்கலாம்ல. இதெல்லாம் வந்து என்னது அவங்களோட கேரக்டர் எதுக்குலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்?
ஓ ம் ஆ ஆ ம் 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 இந்த பிக் பாஸ் நைன்ல செலெக்ஷன் சரியில்லைன்றாங்க, அது உங்களுடைய கருத்து என்ன?
அதெல்லாம் தேவையில்லல்ல. அது மாரி இது இருக்கு.
ஏன்னா உங்க
அதாவது நான் பார்த்ததே இல்லையே சார். அந்த செலக்ஷன் இதெல்லாம் அதெல்லாம் எப்படி தெரியல எனக்கு.
ஆ பார்க்காமயே இவ்வளவு கோவத்துல இருக்கீங்க.
<laughs> Ah.
ஆ okay, thank you sister. N number எடுத்துங்க, லிங்க் அனுப்புறேன். பிக் பாஸ் பாக்குறீங்களா?
வரலாம் அவரு. ஆஹா அதெல்லாம் பார்க்க மாட்டேன்.
எல்லாருமே பாக்குறாங்க, நீங்க எப்படி பார்க்காம விட்டீங்க, என்ன காரணம்?
Not interested.
Not interested. Bigg Boss பொதுவாகவே பார்த்தது இல்ல.
Time waste of time.
Waste of என்னங்க, ஒரு நிகழ்ச்சி தானேங்க அது.
இல்ல, இல்ல. இல்ல, இல்ல. எனக்கு அந்த மாரியான நிகழ்ச்சி எனக்கு பிடிக்காது.
உங்களுக்கு பிடிக்காது. பிக் பாஸ் முதல்ல இருந்தே நீங்க பார்த்தது இல்ல, முதல் சீசன்ல இருந்தே பார்த்தது இல்ல.
எனக்கு பிடிக்காது. ஆ ஃபர்ஸ்ட்டு பார்த்திருந்தேன். அது கொஞ்சம் பரவாயில்லையா இருந்தது.
ஆ
அதுக்கப்புறம் ரொம்ப போரிங்கா இருந்த மாரி இருந்துச்சு.
போரிங்கா. இந்த பிக் பாஸ் நைனை பத்தி நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு, ஆபாசம்ன்றாங்க, சரியான ஆளுங்க இல்ல, அது உண்மைதானா?
ம். அது உண்மதான் கண்டிப்பா. ஒரு ஒரு அரு ஒரு அ என்னது அது?
என்னங்க நான் கேக்குறது, ஒரு ஷோ தானேங்க, ஏங்க இவ்வளவு ஆராயிறீங்க அத? ஆ
அவங்க வந்து வு ம் கரெக்ட்டா நடக்கிற மாரி தெரியல. அந்த வீடியோ கேமராக்காக அவங்க வந்து நடக்கிற மாரி, அந்த மாரி தான் இருக்கு.
அதாவது உண்மையா இருக்கேன் உண்மையா இருக்கேன்னு சொல்லிட்டு பொய்யா இருக்காங்க.
உண்மையா இருக்கிறது பொய்யா தான் நடக்குறாங்க.
சரி, இந்த பிக் பாஸ் நைன்ல யாருப்பா சூப்பரா பண்ணிட்டு இருக்காரு பெர்ஃபார்மன்ஸ்?
நான் அத பார்க்கவே இல்லையே சார்.
அப்படியா?
நான் பார்க்கவே இல்ல.
ஒரு தடவை கூட பார்க்கல.
பார்க்கல.
ஓகே, இந்த நிகழ்ச்சி நிறுத்தணும்ன்றலாம் கருத்து இருக்கு, ஒரு பெண்ணா உங்களுடைய கருத்து என்ன?
தேவையில்ல. இந்த மாரியான நிகழ்ச்சிலாம் தேவையில்ல.
ஏங்க டைம் பாஸ் நிகழ்ச்சி தானேங்க இது.
டைம்
ஆ
தேவையில்ல சார். இது வந்து சமுதாயத்துக்கோ, இதுக்கோ யூஸ்ஃபுல்லா ஆன மாரி தெரியல. அத விட தேவையில்லாதது.
சமுதாயத்துக்கே தேவையில்லாத ஒரு நிகழ்ச்சி.
இதெல்லாம் வந்து தேவையில்ல.
ஆ ஆ
நம்ம நார்மலா ஏதாவது ஜ ப பசங்களுக்கு வந்து அந்த ஜெனரேஷனுக்கு வந்து ஊக்குவிக்கிற மாரி எதனா ஸ்டடீஸ பத்தி.
இல்ல அதுக்கு வந்து இன்ஃபர்மேஷனுக்கு வேற நிகழ்ச்சி இருக்குங்க, இது என்ஜாய்மெண்ட் என்டர்டைன்மெண்ட்.
எனக்கு புடிக்கல.
தேவையில்லை தேவையில்லை.
எனக்கு புடிக்கல. நான் வேஸ்ட் ஆஃப் டைம். சன்னு பாப்பாரு. எனக்கு அது புடிக்கவே புடிக்காது. நான் திட்டிட்டே இருப்பேன்.
So Bigg Boss waste of டைம்னே சொல்லிட்டீங்க. ஏங்க எவ்வளவு லட்சம் செலவு பண்ணி எடுக்கிறாங்க,
அதாவது என்னது ஜ இந்த ஜெனரேஷன் இருக்கிற பசங்களுக்கு பிடிக்குமோ என்னவோ தெரியல. எனக்கெல்லாம் பிடிக்கல அது.
பிடிக்கவே இல்லை.
சுத்தமா புடிக்கல.
Okay sir, thank you sister.
Big பாஸ்ல waste.
Bigg Boss பாக்குறீங்களா?
அதெல்லாம் பாக்குறது இல்லை சார்.
என்ன எல்லாருமே இப்படியே சொல்றீங்க?
ஒரு நாள் கூட பார்க்க மாட்டேன்.
அது ஒஸ்டா இருக்கு பார்க்கவே.
எதுக்கு சார் அது நமக்கு தேவையில்லாத விஷயம்?
ஏங்க ஊரே பாக்குது, நீங்க ஏன் பார்க்கல?
ஊரே பார்க்கட்டும் சார், அது நம்மளுக்கு எதுக்குன்ற
ஆ
நான் நியூஸ்
பிக் பாஸே தேவையில்லை தேவையில்லை.
நம்மளுக்கு அதனால எதனால பிரயோஜனம் இருக்கா
பிக் பாஸ் தேவையில்ல.
ஓகே, நிறைய பெண்கள் காலையில பல் விளக்குறதுல இருந்து அவங்க தூங்குற வரைக்கும் பாத்துக்கிட்டு இருக்காங்கல்ல.
அது நல்லா இல்ல, பார்க்க வேண்டாம் அது.
சரி, இந்த பிக் பாஸ் நைன் ரொம்ப குறைகள் இருக்குன்றாங்க, உண்மையா?
அது உண்மைதான்.
என்ன காரணம், என்ன அது?
நிறைய இருக்குது, ஆனா சொல்லல, நிறைய இருக்கு, பிடிக்கல.
நீங்க ஏன் சார் இந்த பிக் பாஸ் நைன் வந்து நிறைய பேர் வந்து சரியில்லைன்றாங்க, உங்களுடைய கருத்து?
சார்? நான் பொதுவாக ஃபர்ஸ்ட்ல இருந்தே பிக் பாக்ஸ் பார்க்கறதே கிடையாது.
ஆ
எதுக்கு அதை பார்க்கணும்? நான் அது வந்து வந்து
ஆ.
என்னென்ன
எழுதி கொடுத்து பண்ற மாதிரி தான் இருக்கு.
கமல் சார் வரும்போது பார்க்க மாட்டோம் அவ்வளவா.
கமல் சார் வரும்போது பார்க்க மாட்டேன், Vijay சேதுபதியை நான் பார்க்கவே மாட்டேன்றீங்களா? சொல்லுங்க சார், சொல்லுங்க.
அது வந்து எழுதி கொடுத்து பண்ற ப்ரோக்ராம் மாதிரி தான் இருக்கு,
ஸ்கிரிப்டடா இருக்கு.
அப்படிதான் இருக்கு,
ஸ்கிரிப்டடா இருக்கு.
ஆ
அது எதுக்கு நம்ம பார்க்கணுன்ற
முக்கால்வாசி அப்படிதான் இருக்குது.
இல்ல இல்ல நான் என்ன கேட்கறேன், அது ஒரு ஷோ தானே, ஏன் இவ்வளவு ஒரு எதிர்ப்பு வருதுன்னு தான் நான் கேட்கிறேன்.
ஷோ தான் சார்.
ஆ
மற்ற ஷோ எல்லாம் இருக்கு, அந்த சீரியல்ஸ் போகுது, பாட்டு போகுது, திரைப்படம் போகுது, அதெல்லாம் பார்க்கலாம்.
ஆ நம்ம யாரும் குறை சொல்லல. ஆ ஆ
ஆ இது வந்து நம்மள மாதிரி மக்கள் உள்ள கூட்டு போய் வச்சு எதுக்கு அந்த நடிப்பு கத்து கொடுக்குற மாதிரி பண்றீங்கன்னு கேக்குறேன்.
ஒரு பொய்யா இருக்குன்றீங்க.
உண்மை.
Okay okay. அப்ப இந்த நிகழ்ச்சி தேவையில்லைன்னு நிறைய பேர் சொல்றாங்க அப்படின்னு.
வெளியே வேற கேரக்டரா இருக்குது, உள்ள வேற கேரக்டர்.
தேவையில்லதான் சார்.
ஆ
வெளியே ரியல் கேரக்டர் நல்லா இருக்குது, உள்ள போனா கொஞ்சம் வேற மாதிரி தெரியுறாங்க.
ஆ உள்ள போய் இவங்க செயற்கையா நடந்துக்கிறாங்க, ஆனா நான் உண்மையா இருக்கேன் உண்மையா இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பொய் உங்களுக்கு பிடிக்கல.
ஆ ஆமா,
நீங்க என்ன வெறுத்த விஷயம் அந்த பிக் பாஸ்ல?
நான் பார்க்கவே இல்லை சார். ஃபர்ஸ்ட் சீரியல் ஒண்ணுல இருந்து பத்து, இப்போ ஒன்பதாவது சீசன் போகுதுல்ல, நான்
அவர் பார்த்ததே கிடையாது.
உங்க மனசுல உள்ள போவே இல்லை பாக்கலான்ட்டு.
நான் போகவே அதை பார்க்கணும்னே நினைக்கல.
நான் பார்க்க நான் பார்த்தாலே திட்டுவாங்க.
எதுக்கு அது ஒரு ப்ரோக்ராம்னே எனக்கு தோணல.
பாத்தீங்களா?
இல்ல சார்.
பாக்குறதே இல்லை.
இல்ல.
நீங்க என்ன காரணம் சார்?
ஐடியா இல்லை.
ரொம்ப ஆர்டிபிஷியலா இருக்கு.
ஆர்டிபிஷியல். நான் என்ன கேக்குறேன், ஒரு டிவி ப்ரோக்ராம்னாலே ஆர்டிபிஷியல் தானே, ஏன் அதை மட்டும் எல்லாம் குறை?
ஆர்டிபிஷியலா அப்படி இல்ல. அது வந்து உண்மையா இருப்போம். நாங்க எப்படி இருப்போமோ அப்படிதான் இருப்போம்னு சொல்றாங்க. ஆனா அவங்க வந்து அப்படி இருக்கிற மாரி தெரியல.
ஆ ஆ அதாவது உண்மையா இருக்கிறோம்னு சொல்லிட்டு நடிக்கிறாங்க.
நடிக்கிற மாதிரி இருக்கு. அதனால புடிக்கல. ஆமா, ஆமா.
ஃபர்ஸ்ட் சீசன்ல எதுவா
ஃபர்ஸ்ட் சீசன் பார்த்தோம்.
ஆ
அப்புறம் அப்புறம் சீசன்ஸ் வந்து அவங்க வந்து என்ன பண்ணா நம்ம ஃப்ரேம்ல இருக்கலாம்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க.
கண்டென்ட்ன்ற ஒரு இதுல போய் மாட்டிக்கிட்டாங்க அந்த குழியில.
ஆ அதனால அவங்களே சொல்லிர்றாங்க.
ஆ
நாங்க சும்மா ரீல்ஸ்ல பாக்குறோம் இல்லைங்களா?
ஆ ஆ
அவங்களே சொல்லிர்றாங்க. நாங்க கன்டென்ட்க்காக பண்றோம், ப்ரோமோக்காக பண்றோம். அப்ப வந்து ஆர்டிபிஷியலான ஒரு விஷயத்த நம்ம பார்க்க பிடிக்கல.
இந்த பிபி நைன் எப்படி இருக்கு?
நான் சுத்தமா ஒரு ஒரு பீஸ் கூட பார்க்கல சார் இது வரைக்கும். ரீல்ஸ்ல பாக்குறது தான்.
ஆச்சரியமா இருக்கு. ஆ ஒரு ரீல்ஸ்ல பாக்குறது, அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
உண்மையிலே நான் பாக்குறது அவ்வளவுதான்.
பார்த்துட்டு நிறைய பேர் குறைகள் சொல்றாங்க. நீங்க
நெறைய வந்து அது என்ன சொல் சின்ன பசங்க வந்து சின்ன பிள்ளைங்களே வந்து ரொம்ப தவறா பேசுறாங்க அத.
ஆ ஆ
இவங்க இப்படி ட்ரெஸ் பண்றாங்க, அவங்க அப்படி இருக்காங்க, இப்படி இருக்காங்க.
சின்ன பிள்ளைங்களே வெறுக்கிற அளவுக்கு ஆபாசம் இருக்கு.
சின்ன பிள்ளைங்க ஆ இருக்கு அதுல.
நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
கண்டிப்பா சார்.
அப்படியா?
ஒரு பாம்பேல எப்படி பிக் பாஸ் இருக்கோ அந்த இதுக்கு வந்து இப்போ தமிழ்நாட்டுல எத்தனை கொண்டு வராங்க.
அந்த ட்ரெண்டை கொண்டு வராங்க, அது தமிழ்ல ஒர்க் அவுட் ஆகல.
ஒர்க் ஆகல. ஆமா,
ஓகே, அந்த ஷோவை நிறுத்தணும் அப்படின்லாம் நிறைய பேர் ஒரு கருத்து இருக்கு.
புடிக்கல. மக்கள் புடிக்கல.
அது தேவையா இல்ல அந்த அளவுக்கு நம்ம போக வேண்டாம்,
திருத்தலாம், நிறுத்த தேவையில்ல, திருத்தலாம். இன்னும் அதை கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்துட்டு வரலாம்.
திருத்தலாம். சூப்பர். ஆ நீங்க என்ன என்ன கரெக்ஷன்ஸ் பண்ணணும், என்ன கரெக்ஷன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
நானும் அதான் சார் நெனைக்கிறேன். அதாவது இப்ப குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் பாக்குறாங்க.
ஆபாசம் இல்லாம ஆ ஒரு ஃபேமிலி ஷோவா இருக்கணும்ன்றீங்க.
சோ அது இல்லாம டீசென்ட்டா நடந்துக்கிட்டா நடந்தா நல்லா இருக்கும். இப்ப ஒரு நாடகம் எல்லா குழந்தைங்களும் பார்க்கலாம், பெரியவங்களும் அதை பார்க்க முடியுங்களா? ஒரு பேரண்ட்ஸோட சேர்ந்து அத பார்க்க முடியுமா?
ம் ஸோ குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியா இருக்கணும் டிவி நிகழ்ச்சி.
ஆ, ஆமா.
நைன் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நம்ம சொல்றோம். ஆனா அந்த நிகழ்ச்சியை தயாரிக்கிறவங்க கொண்டு போறவங்களுக்கு தான் அதனுடைய கஷ்டம் தெரியும். பட் இருந்தாலும் ஒரு சமூக பொறுப்பு தேவை. நிறைய ஆபாசம் இருக்கு, ரொம்ப மெச்சூர் லெவல் கம்மியா இருக்கு பார்ட்டிசிபென்ட்ஸ் கிட்ட, நிறைய சண்டை போடுறாங்க, உண்மையா இல்லை பொய்யா இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ மேலும் இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு, இன்னும் கிட்டத்தட்ட ஒரு எழுபது நாட்கள் மேல இருக்கு பிக் பாஸ். ஸோ கொஞ்சம் மாற்றங்களோட அந்த பிக் பாஸை கொண்டு போகணும் அப்படின்னு தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுபவர் தமிழ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.